என்றால் 5வது மாதம், 6வது மாதம், 7வது மாதம் இதில் வந்து கானூனில் குவைத்து கவர்மெண்ட் அறிவித்த அந்த கானூனில் நிறைய பேர் வந்து ஹவுஸ் டிரைவரு, லேடி ஹவுஸ் மேடு இவங்கெல்லாம் ஊருக்கு போயிருந்தீங்க. இந்த கானூனில் யாரெல்லாம் பிங்கர் இல்லாமல் ஊருக்கு போனீங்களோ அவங்கெல்லாம் திரும்பி வரலாம். ஒரு சில பேர் வந்து 2 வருஷம் முடியணும், அப்போ தான் நீங்கள் வரலாம், ஒரு வருஷத்தில் வர முடியாது, 6 மாதத்துல வர முடியாது அப்படிங்கிற பொய்யான தகவலை சொல்லியிருக்காங்க. அது முற்றிலும் தவறு. நீங்கள் 3 மாதம் ஆகுனாலே கண்டிப்பாக குவைத்துக்குள்ளே வரலாம். ஆனால் பிங்கர் வச்சுட்டு போனவங்க மட்டும் வர முடியாது. பிங்கர் இல்லாமல் யாரெல்லாம் போனீங்களோ, பிங்கர் வச்சு ஜெயிலில் இருந்தீங்க போனீங்க பாருங்க, அவங்க மட்டும் வர முடியாது. பாக்கி ஒயிட் பாஸ்போர்ட் எடுத்து யாரெல்லாம் சாதா டிக்கெட் எடுத்து ஏர்போர்ட்டில் நீங்கள் போனீங்களோ கண்டிப்பாக நீங்கள் திரும்பி வரலாம். அதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமாக இருக்குது. வாங்க, நல்ல இடமா பார்த்து வாங்க. யாரையும் நம்பி காசை பணத்தை கொடுத்து ஏமாறாதீங்க. உடனே இந்த பதிவு போட்டோன்னே பாய் நீங்கள் விசா தரீங்களா அப்படின்னு என்ன கேட்காதீங்க. நான் யாருக்கும் எக்காரணத்தை கொண்டும் விசா எடுத்து கொடுக்க மாட்டேன். என்றும் மக்கள் நல பணியில் அலிபாய். நன்றி. அஸ்ஸலாமு.